Welcome back my channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா விழுந்தமாவடி. அதாவது விழுந்தமாவடி எங்கே இருக்குன்னா வேதாரண்யம் பக்கத்தில். இந்த விழுந்தமாடிக்கும் வேதாரண்யத்துக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கும். அந்த விழுந்தமாவடி தான் இருக்கிறோம். அந்த விழுந்தமாவடி பார்த்தீங்கன்னா இப்படி கேமரா காட்டுறேன். ஃபுல்லாக அந்த நிலக்கடலை தான் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி அந்த கடலை ஓலை நேராக பறவைக்கு கொண்டு இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க 40 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கும் கிலோவுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து 10 ரூபா அதிகமாக வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடலச்செடி தான் இது. நானும் உங்களுக்கு பிடிங்கி காட்டுறேன்.
புடுங்க விடுங்க.
இது அப்படியே ஒரு செடி தான். இந்த ஒரு செடி எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க.
அவங்க எடுக்கிறதான்.
அது ஒரு செடி அது விடுங்கினது கல்லா இருக்கு நல்லா.
இது எப்படி தண்ணி வந்து டெய்லி?
தண்ணி எனக்கு இல்லை.
ம்.
குளத்துல
இல்லை இல்லை, டெய்லி தண்ணி விடணுமா இல்லை?
அது போட்டும் போது
டெய்லி விடு,
இங்கே கடலை பிரித்து காட்டுறேன் பாருங்க.
போடணும். 2 நாளைக்கு ஒரு மருந்து. 4 நாளைக்கு
டெய்லி விட வேண்டியல.
ஆ ஆ.
3 நாளுக்கு 4 நாளைக்கு விடு.
மண் வந்து இந்த பதத்தில் இருக்கணும்.
தண்ணி இறக்கி போட்டு போடணும்.
ம். உரம் எதுவும் போடுவீங்களா?
உரமெல்லாம் போடணும். கீ உரம் போடணும், மே உரம் போடணும், மருந்து
ம் ம் ம்.
கடலை தெரியுதா?
அடிக்கணும், டானிக் அடிக்கணும்,
ம். ம்.
அது கடல சுருங்கிறதுக்கு அதுக்கு மருந்து அடிக்கணும், எல்லாம் இருக்கு.
ம் ம்.
இந்த பயிர் பண்ணுறீங்களாம்மா? இது போட்டு எத்தனை நாளாக கழிச்சு நீங்கள் இது பண்ணுவீங்க?
இது 90 நாள் ஆகுது.
90 நாள் ஆகும். கரெக்டாக உங்களுக்கு கணக்கு தெரியுமா? இந்த இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ முத்தி இருக்குது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
அது கடலையை அப்படி சேர்த்து பார்த்தா தரமாக இருக்கும்.
3 நாள் தான் கல்லை.
ம் ம்.
அதுதான்
ஓகே ஓகே.
இது கடை வேர்க்கடலை வந்து சத்தான உணவு தான்.
ம். இது சாப்பிட்டா என்ன ஆகும் உடம்புக்கு? என்ன எப்படி எப்படி உதவும்?
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் அவ்வளவு விவரம் தெரியாது.
ஆ,
நல்லா கொழுப்பு சத்து.
கொழுப்பு சத்து.
அது சத்தான இதுதான். ஆனால் வேர்க்கடலைலாம் உடம்புக்கு நல்லது தான்.
இது ஃபுல்லாக விவசாயம் பண்ணிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதான் வந்து பாரம்பரியமாக இதான் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். கொடுக்குறது அவங்க சேல்ஸ் பண்ணுறது
அவங்க எவ்வளோ பண்ணுறாங்க?
தெரியாது. அப்படியே பயிரை எடுத்து அந்த ஒரு தள்ளுவண்டி மூலியமாக எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க.
இங்கே கொண்டு வச்சு சேமித்து அப்படியே காய வச்சு இதை எடுத்து பார்த்திங்கன்னா அந்த வேளாங்கண்ணி பக்கத்தில் பறவைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பறவை போய் அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. கிலோ 40 ரூபா 50 ரூபா அப்படின்ட்டு. அந்த கஸ்டமர் வாங்கி அவங்களாம் பண்ணுவாங்க.